நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா இந்த வாமனன் அந்த விஷயம் நடந்த நட்சத்திரம் ஸோ அதனால் திருவோணம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எப்போதும் சுக்கிரனோட கர்ம பதிவுனால் தன்னை அலங்காரப்படுத்தி கொள்வதில் தன்னை மேன்மைப்படுத்தி கொள்வதில் ரொம்ப இது எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா நாட்டம் வந்து இருக்கு இருக்கும் சினிமாவில் நிறைய பேர் வந்து குறிப்பாக நம்ம சூப்பர் ஸ்டார் எல்லாம் பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம் தான் ஸோ சினிமாவில் வந்து அதிகப்படியான ஷைன் ஆகக்கூடிய நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் ஒன்று ஸோ இவங்களுக்கு என்னென்னாக்கா இவங்களுக்கு பிரச்சனையும் வாழ்க்கை துணைதான் குறிப்பாக மகர ராசிக்கும் இந்த பிரச்சனையும் வாழ்க்கை துணை தான் ஏன்னா இவங்க ஒரு டிசைனாக இருப்பாங்க அவங்க ஒரு டிசைனில் இருப்பாங்க பார்க்கறதுக்கு ஒன்றா இருந்தாலும் ரெண்டும் வித்தியாசம் ஒரு வந்து வித்தியாசமாக இருக்கும் ஸோ அதனால என்னென்னாக்கா சூழ்நிலைகளும் இவங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் சாதகமாகலாம் அமையாது எதை செய்தாலும் போராட்டத்துக்கு அப்புறம் தான் வெற்றியே இருக்கும் ஸோ அதனால் எல்லாத்துலேயும் போராடி வெற்றி பெறுவீங்க ஸோ அதனால் போராட்டத்தை கண்டு தூண்டு போகாமல் தொடர்ந்து முயற்சி செய்யுங்க உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கும் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய காவல் தெய்வ வழிபாடு பண்ணுங்கள் காவல் தெய்வ வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தை ஏற்றத்தை கொடுக்கும் ஸோ அதனால் காவல் தெய்வ வழிபாடு உங்களோட குலதெய்வ முனிசூரனாக இருந்தாலும் சரி மதுரை வீரன் சரி இந்த மாதிரி காவல் தெய்வம் இல்லை குலதெய்வ வழிபாடு செஞ்சு பாருங்கள் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வச்சுருக்கேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோதிட வாஸ்து சட்டன் சென்னையிலேருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி எவனார்லாலே அவன்தான் வணங்கி இந்த ஆவணி மாத பலன் இதை நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா இந்த ஆவணி மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கிங்களேன் காலப்புருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதியான சூரிய பகவான் தன் வீட்டிலேயே ஆட்சி பெறுவார் ஸோ அப்போ ஆட்சி போது என்னென்னாக்க இந்த பூர்வ புண்ணியம் என்பது இயற்கையாகவே இந்த காலகட்டத்தில் ரொம்ப செழிப்பாக இருக்கும் வளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா நம்ம பூர்வ புண்ணியம் அப்படின்னோடனே உடனே நம்ம வந்து சொந்த ஊருக்கு தான் நினைப்போம் அப்படி கிடையாது நமக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் இருக்குது நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் தன்மைகள் இருக்குது ஸோ அந்த தன்மை இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மிகவும் செழிப்பாக இருக்கும் அதனால தான் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய சுப நிகழ்வு பண்ணுவாங்க திருமணம் பண்ணுவாங்க நிறைய பார்த்திங்கன்னா ஆடி மாதம் முன்னாடி எல்லா திருவிழாக்களாக அப்படியே இருக்கும் ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய சுப நிகழ்வுகள் பண்ணுவாங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் சூரியனோட தன்மை நல்லா இருக்கும்போது ஆத்மக்காரகன் இல்லையா சூரியன் ஸோ அப்போ ஆத்ம பலம் வந்து இயற்கையாகவே எல்லாருக்கிட்டையும் பெருகி இருக்கும் இந்த காலகட்டத்தில் அதுவும் இந்த காலத்தில் இன்னொன்னாக்கா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கேது பகவானும் ஐந்தாம் இடத்தில் இருக்காரு ஸோ அப்போ என்னென்னாக்கா கேது வந்து என்னென்னாக்கா ஞானக்காரகன் ஏன்னா பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த சூரியன் வந்தால் பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்மகாரன்னு சொல்கிறோம் இல்லையா ஏன்னா அந்த ஆத்மகாரகன் எந்த ராசியில் வலுவாக இருக்கோ இல்லை பலமாக இருக்கோ அந்த அந்த ஜாதகர் பார்த்திங்கன்னா மிகுந்த உச்சத்தில் இருப்பார் ஏன்னா பார்த்திங்கன்னு வச்சுக்கங்களேன் ஏன்னா ஆத்மக் ஆத்ம பலம் தான் தேவை அதுக்காக தான் ஆன்மீகத்தை நம்ம நாடுறோமே ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் ஆன்மீகத்தை எதுக்கு போகிறோன்னே தெரில ஆத்ம பலத்தை அதிகரிக்கிறதுக்கு தான் நம்ம இன்றைக்கி ஆன்மீகம் இந்த பரிகாரம்லாம் செய்கிறோம் இல்லையா இது எல்லாமே உங்களோட ஆத்ம பலத்தை சொல்லுவோம் அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் அந்த ஆவணி மாதத்தில் அவர் சொந்த வீட்டிலேருந்து அப்படியே ஒரு ஆட்சி பண்ணும் போது எப்படி இருக்குன்னு பாருங்கள் அதனால் தான் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும் நடக்கும்போது அது எல்லாமே வெற்றி காரிய சித்தி நிறைய பேர் இடம் வாங்குவாங்க அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது ஆவணி மாதத்தில் பார்த்திங்கன்னா விநாயகர் சக்தி இந்த காலத்துலேருந்து அந்த விழா கோலங்கள் எல்லாமே தொடங்கும் அது வரையும் பார்த்திங்கன்னா ஒரு இந்த மந்தமாக போயிட்டு இருந்தது இது பார்த்திங்கன்னா விநாயகர் சக்தி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயுத பூஜை அப்புறம் தீபாவளி அப்படியே பார்த்திங்கன்னா விழாக்களாக அப்படியே ஒரு இனிமேல் ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா விழாக்கள் இந்த புரட்டாசி மாதத்தை தவிர்த்து ஏன்னா ஆத்மா காரகன் எந்த ஜாதத்தில் நல்ல வலுவாக ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்க தான் ஏன்னா சூரியன் தான் பார்த்திங்கன்னா நம்ம பெரும்பாலும் அந்த அரசியலுக்கு சொல்லுவோம் மருத்துவக்காரர்களும் சூரியன் தான் ஸோ அதனால் தான் எந்த ஒரு ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருக்கோ அவங்க நல்ல ஒரு ஃபேமஸ் டாக்டர் ஆவாங்க அது ரெண்டாம் அதிபதியோடு இல்லை பத்தோட தொடர்பு வரும்போது பார்த்திங்கன்னா மருத்துவத்தில் சூப்பராக இருப்பாங்க அதே போல் சூரியன் வலுவாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா தொட்டாவே குணமாகக்கூடிய கைராசி டாக்டர்லாம் சொல்லுவோம் இல்லையா அவர் படித்து கூட இருக்க மாட்டார் சும்மா ஆர்ஆன்டி படிச்சிருப்பார் இல்லைன்னா அந்த ஒரு கம்பவுண்டராக கூட வந்திருப்பார் அவர் பார்த்திங்கன்னா சும்மா ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவார் நடந்துடும் கைராசி டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த சூரியன் வலுவாக தான் கைராசி டாக்டர் ஏன்னா ஆத்மத்தை பலமாக வச்சுருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா குணமாக்கக்கூடிய ஆற்றல் அவங்கக்கிட்ட இயற்கையாகவே நிறைய இருக்கும் சூரியன் வலுவாக இருக்கிற நிறைய பரிகாரம் பண்ணான்னு வச்சிங்களேன் சூப்பராக சக்ஸஸ் ஆகிடும் பெரிய பரிகாரம் சின்னதாக சொன்னாவே பெரிய விஷயங்கள் கூட குணமாக்கக்கூடிய ஆற்றல் அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் பார்த்திங்கன்னா மிகுந்த நற்பலங்களை கொடுக்கும் ஆன்மீக நாட்டம் அதிகமாகவும் குறிப்பாக என்னென்னக்கா இந்த கேது கூட இருக்கிறதுனால நிறைய என்னென்னா அந்த குழந்தை பேருக்கான விஷயங்கள் குழந்தை பேர் இன்மை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும் அந்த விரக்தி தன்மை எனக்கு கேது எப்போதும் பார்த்திங்கன்னா ஒரு விரக்தி கொடுப்பார் ஏன் அது விரக்தி கொடுப்பார்னா அனுபவம் கிடைச்சாதான் அறிவு வளரும் ஞானம் கிடைக்கும் சும்மா வராது இல்லையா ஸோ அதனால் அந்த கேது பகவான் வந்து நமக்கு ஞானத்தை கொடுப்பதற்காக சில படிப்பினையை கொடுப்பார் அதை தான் நம்ம இங்கே விரக்தி எனக்கு அதை நடக்கலை அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிட்டு கிடப்போம் ஸோ இந்த தன்மைகள் உள்ளே இந்த ஆவணி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பழங்கள் கொடுக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மகர ராசி மகர ராசி பார்த்திங்கன்னா சரி கால புருஷ தத்துவத்துக்கு பத்தாவது ராசி ஏன்னா இது கர்ம ராசின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலி மகர ராசி பார்த்திங்கன்னா கர்ம ராசி ஏன்னால் கர்மங்களை நீக்கக்கூடிய ராசி தான் ராசி ஸோ எந்த ஒரு கிரகம் மகரத்தில் இருக்கோ அந்த கிரகம் சார்ந்த கர்மங்களை ஜாதகர் நீக்குவார் இல்லை நீக்கப்படும் என்பது தான் நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது ஸோ இப்படி உள்ள மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாதம் பலம் எப்படி இருக்குன்னா வரும் ஏன்னா ராசி அதிபதியான சனி பகவான் பார்த்திங்கன்னா வக்கரம் அடைஞ்சிருக்கார் மூன்றாம் இடம் இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சுது ஒரு நிம்மதி பெருமூச்சு ஒட்ட மகர ராசிக்காரர்களுக்கு இல்லை நான் திரும்பி வந்துட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு தோரணை இருக்கும் ஆனால் பாதிப்புகள் இருக்காது அதுதான் நம்ம சொல்கிறோம் ஒரு தோரணை என்பது இருக்கும் பாதிப்புலாம் எதுவும் ஏற்படாது இவ்வளோ நாள் நல்லா போய்ட்டு இருந்த விஷயம் அப்படியே ஒரு ரிவர்ஸ் ஆகும் திருப்பி முதல்லேருந்து இந்த பரோட்டாக்கார மாதிரி தான் மறுபடியும் ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல்கள் எல்லாமே ஏற்பட்டிருக்கும் தனம் சார்ந்த விஷயத்தில் சிறப்பாக இருக்கும் தனம் வந்து பொருளாதாரம் தனம் இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை பிரம்மாண்டமாக இருக்கும் ஏன்னா ரெண்டில் ராகு பகவான் இருக்கார் இப்போ நீ என்ன பண்ணணுன்னா இருக்கிற காசை பத்திரப்படுத்திக்க தான் பார்க்கணுமே தவிர எங்கேயாவது போடுவோம் ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது இருக்கதை தற்காத்து கொள்வதற்கான வேலை என்னவோ அதை தான் பார்க்கணும் ஏன்னா உங்கள் காசை பிடுங்கிறதுக்கு இது எல்லாம் தயாராக இருப்பாங்க சூழ்நிலைகள்லாம் தயாராக தான் இருக்குது ஸோ அதனால் உங்களுடைய தனத்தை இந்த காலகட்ட தற்காத்து கொள்ளுங்கள் இதுதான் மகர ராசிக்கு நாம் சொல்கிறது மேலும் என்னென்னாக்கா காதல் செய்யக்கூடிய மகர ராசிக்காரர்களான இந்த காலகட்டத்தில் காதல் வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்கும் அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா சிறிய தடைகள் வந்து சரியாகும் குறிப்பாக அந்த மாமன்ற உறவுனால் ஒரு சின்ன பிரச்சனை மாமா வந்து இல்லை எங்கள் மாமா ஒத்துக்க மாட்டேன்றாரு அந்த மாதிரிலாம் வரும் வந்துட்டு அதுக்கப்புறம் மாமாவே ஒத்துப்பேன் அதனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை திருமணத்திற்காக எடுத்த நிகழ்வுகள் எல்லாமே சாதகம் வரும் அதே போல் அப்பாலாம் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிக்கங்க பிரச்சனையாக இருப்பேன் என் பையனுக்கு வந்து நான் அந்த மாதிரி ஒரு வரனை பார்த்தேன் என் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு வரன் வேணும் நான் அவங்க அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்கலாம் சொல்லி இந்த டைலாக்லாம் பேசிட்டு திருமணத்துக்கு கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது குறிப்பாக இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா மகர ராசிக்காரங்கிற அப்பாவெல்லாம் திருமணம் அந்த பொண்ணு பார்க்க விஷயத்து கூட்டினே போகக்கூடாது கூட்டு போனீங்கன்னா அவருடைய சுய புராணத்தை பேசி நடக்கக்கூடிய நிகழ்வு எல்லாம் கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது ஸோ மகர ராசிக்காரங்கள்தான் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாவணி மரத்தை கொஞ்சம் எச்சரிக்கையாக கையாளணும் ஏன்னா இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம என்ன சொல்கிற மகராசிக்காரங்களுக்கு வந்து மொட்டை அடிப்பு தான் பரிகாரன்னே சொல்லியிருக்கோம் நிறைய மகாராசிக்காரர் மொட்டை அடிச்சிருப்பாங்க ஏதாவது குலதெய்வ கோயிலுக்கு இல்லை இஷ்டதேவ கோயிலில் போய் ஒரு மொட்டை அடிச்சிருப்பாங்க இல்லை சித்திர வழிபாடுகளை செஞ்சுருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு நெருக்கடிகள்லாம் ஏற்படும் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் பே பண்ணலாம் பெனால்ட்டி கட்டுறது இல்லை அந்த மாதிரியான சிறு சிறு பெனால்ட்டி இல்லை வண்டியிலே போயிட்டு இருப்பாங்க லைசன்ஸ்லாம் வச்சு இருந்தாலும் காசை கொடு இவர் வீட்டில் வச்சுட்டு போயிருப்பேன் லைசன்ஸை ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அரசு சார்ந்த விஷயத்தில் சிறு சிறு எல்லாம் வர வாய்ப்பு இருக்குது ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கேன் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பக்காவாக வச்சுக்கேன் அரசு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் சரியாக இருந்தீங்க அரசியல்வாதியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு கேஸில் மாட்டுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும் ஸோ அதனால் உங்கள் சுயம் சார்ந்த விஷயத்தில் இந்த டாக்குமெண்ட் வச்சுக்கிறீங்க எதை வச்சுருந்தாலும் சரியாக அக்கௌண்டபிலிட்டியோடு வைத்துக்கொள்வது உங்கள் வாழ்க்கை சிறப்பான பலனை தரும் போல் என்னென்னாக்கா வாகனம் சார்ந்த விஷயத்தில் புதிய வாகனம் வாங்குறது கடன் மூலியமாக புதிய வாகனம் மாற்றம் என்பது இந்த காலத்தில் இருக்கான்னா இருக்குது மேலும் என்னென்னாக்கா மன மகிழ்ச்சி அதிகமாகும் குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து முருகர் கோயில் வழிபாடு போயிட்டு வருவாங்க திருச்செந்தூராக இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி எங்கேயாவது ஒரு முருகர் கோயில் வழிபாடு வந்து இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்கார்க்கு மிகுந்த ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அதுவும் குறிப்பாக என்னென்னாக்கா ஊருக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோயில் உங்கள் ஊரில் இருந்துச்சுன்னா ஊருக்கு நடுவில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் வழிபாடை செஞ்சிங்கன்னா இந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வர வேண்டிய தடைகளை எல்லாம் தாண்டி ப்ரமோஷன் வந்து கிடைக்கும் மேலும் வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கும் சில பேர் என்னென்னாக்கா வீடை இடித்து கட்டுறது அந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குது வீட்டில் இந்த பிரச்சனைகளை போக்குவதற்கு இதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா குறிப்பாக ஆவணி மாதம் இந்த மாதத்தில் முருகர் கோயில் வழிபாடு இல்லை முருகன் வழிபாடு சுப்பிரமணியர் வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியையும் சுகத்தையும் லாபத்தையும் அதிகரிக்கக்கூடிய விஷயமாக இருக்குது ஸோ அதனால் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள் குறிப்பாக அரசு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கை தேவை திருமண நிகழ்வுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக தான் இருக்குது மேலும் சனி பகவான் அடைந்தது தான் உங்கள் வாழ்க்கையில் எண்ணங்களில் சிறு அவசரம் இருக்கும் பின்னோக்கிய சிந்தனை இருக்கும் நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஸோ இதை மாற்றிக்கொள்வதற்கு முறையான உணவு பழக்கத்தை வைத்துக்கொள்ளுங்கள் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக நன்றி வணக்கம்